வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் திருக்கோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த கோவில் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மீண்டும் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வாங்க பார்க்கலாம். கோவில் வந்து ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனில் வந்து கோவிலை கட்டிருக்காங்க. காடு மலைகளுக்கு காட்டுக்கு ஒரு மத்திய பிளேஸில் வந்து இந்த கோவில் இருக்குது. ஒரு முறை நம்ம வந்து இந்த கோவிலுக்கு வந்தால் மீண்டும் மீண்டும் வரணும் போல இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ், அமைதியான ஒரு இடம். வந்து நம்ம இந்த கோவிலை பார்க்கலாம். arcot டில் இருந்து, ராணிப்பேட்டை மாவட்டம் arcot டில் இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் நெற்குன்ற வழியே போனால் இந்த கோவிலுக்கு நம்ம போகலாம். இன்றைக்கி வந்து பௌர்ணமி பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க. பொதுவாக வந்து பக்தர்கள் கூட்டம் வந்து தினம் அதிகமாக இருக்கும். பௌர்ணமி, பிரதோஷம் இது போன்ற சிறப்பு நாட்களில் வந்து இன்னும் பக்தர்கள் வந்து அதிகமாக வருவாங்க. வாங்க நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். காலையிலேருந்து மாலை வரை இங்கே வந்து அன்னதானம்லாம் நடக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
சிவாய நமகவும் நந்தி தேவாய நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சுயம்புலிங்கத்தின் கீழமர்ந்த மூல நந்தீஸ்வரனே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மகா சுயம்புலிங்கத்தின் கீழமர்ந்த மூல குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். ஒரே மூலவருக்கு நான்கு கருவறை கொண்ட மகா சிவாலயமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். சகஸ்ரலிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும்.
ஓனம்
சிவாய நம சிவாய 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 நம சிவாய நம சிவாய வானம் சிவாய யானம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய வானம் சிவாய யானம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நா நம சிவாய மா நம சிவாய ஸ்ரீரம் சிவாய வா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஹரஹராய சதாசிவாய ஓம் நமோ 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 ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நம பரமேஸ்வராய நமக பரமகுருந்தரயாதி சங்கராய நமக மூலசங்கராய நமக குருச்சலிங்கேஸ்வராய நமக ஹரஹராய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நம. பரமேஸ்வராய நமக பரம்பொருளே நமக ஆதிசங்கராய நமக சங்கராய நமக குருச்சலிங்கேஸ்வராய நமக சதாசிவாய நமக ஓம் நமோ நமோ நம சிவாய நமக சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ. ஓம் குலச்சிலிங்க சித்தரே நமக ஓம் நம சிவாய நமக. சாகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் நற்காரியங்களை மட்டுமே சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட்டு அருள்வோம் இறைவா.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
இதுல போட்டு போட்டு ருத்ராட்சி டப்பா போயிடும் மா குட்டி ருத்ராட்சி கட்டலாம். ருத்ராட்சி கட்டுறவங்க யார் வேணாலும் ருத்ராட்சி கட்டலாம். அதாவது பெண்களும் கட்டலாம், ஆண்களும் கட்டலாம்.
கொஞ்சம் ஓரம் நின்னுங்க ஐயா, கொஞ்சம் ஓரம் நின்னுங்க.
தீட்டெல்லாம் ருத்ராட்சிக்கு இல்லை, தீட்டெல்லாம் ருத்ராட்சி இல்லை. சாமிக்கு என்னத்துக்கு தீட்டெல்லாம் வருது? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இயற்கையா நடக்கிற ஒரு விஷயம் தீட்டு. அதுக்கு அதுக்கும் சம்பந்தம், சாமி கும்பிடுறதுக்கும் அந்த தீட்டுக்கெல்லாம் சம்பந்தம் இல்லை. இறைவனுக்கும் ருத்ராட்சிக்கும் சம்பந்தம் இல்லை, உன் பக்திக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம். ருத்ராட்சி யாவர் வேண்டுமானாலும் ருத்ராட்சி அணியலாம். சாப்பாட்டுக்கும் சாமிக்கும் ஒருபோதும் சம்பந்தம் இல்லை. உணவளிப்பவன் இறைவன். அதனால ஆண்களும் சம்சாரிங்க கல்யாணம் அவங்க எல்லாம் கட்டலாம். ருத்ராட்சை எவர் வேண்டுமானாலும் அணியலாம். ஆண் பெண் பேதம் இல்லாதது ருத்ராட்சை. தீட்டுக்கு அப்பாற்பட்டது ருத்ராட்சை. சாப்பாட்டுக்கு சம்பந்தம் இல்லை ருத்ராட்சை. உணவுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் இல்லை, உனக்கும் உன் பக்திக்கும் இறைவனுக்குமே சம்பந்தம். அதனால எவர் வேண்டுமானாலும் ருத்ராட்சை அணியலாம். போகும்போது இங்க வந்து கட்டிக்கின்னு போங்க. யார் யார் கட்டிக்கிறீங்க? நமச்சிவாய். என்ன சொல்றீங்க?
நமச்சிவாய.
குருவே மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகாம். அதான் உஷாருன்னு. ஓம் கணபதியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், கஜமுகாய நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், லம்போய நமகவும், குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், சதுர்திசை குருச்சீஸ்வரியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், ஆஞ்சநேயாய நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமக, திருக்கல்யாண சுந்தரியே நமக, ஓம் நம சிவாய நமகவும், திருமாங்கல்லீஸ்வரனே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், பரமேஸ்வராய நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் 12 ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். எண் திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி.